Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கையும் களவுமா லீலாவதி மாட்டிக்கிட்டதுனால அந்த பழியை அப்படியே தூக்கி தன்னோட பொண்ணுன்னு கூட பார்க்காம தன்னோட பொண்ணு மேலே போட்டுடுறாங்க. அப்படியே லீலாவதியும் தன்னோட பொண்ணுக்கிட்ட நீ தப்ப ஒத்துக்கு அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணும் அம்மாவோட பேச்சை கேட்டு நான் தான் இதை பண்ணினேன், அம்மாவுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லி இளமதி காலில் விழுந்து மன்னிப்பெல்லாம் கேட்டு ஒரு டிராமாவை அரங்கேற்றி அப்படியே லீலாவதியும் தன்னோட பொண்ணை வீட்டை விட்டு வெளியில போடி வெளியில போடின்னு சொல்லி திட்டுற மாதிரியும் ஒரு வயசு பொண்ணை எப்படி வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு சம்மதிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, இளமதியோட ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து அந்த பொண்ணை மன்னிச்சிடுறாங்க. அப்படியே இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுது. ஆனாலும் பரமனுக்கு நல்லாவே தெரியும் இது எல்லாமே லீலாவதி பண்ணது தான், லீலாவதி வேணும்னே தன்னோட பொண்ணை இதில் மாட்டி விட்டுருச்சு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லீலாவதி கிட்ட நம்ம பரமனே இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரமனும் இளமதியோட அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரிஷி வந்து ஒரு ஜீப்பில் போலீஸ் படையோட இறங்கி நம்ம பரமனை அரெஸ்ட் பண்ணுறாப்புல. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், உன் வண்டியில் இருந்த உன் ஆட்டோவில் இருந்த இந்த ரெண்டு லட்சம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இங்கே ரிஷி வந்து இப்போ பரமனை போலீஸ் ஸ்டேஷன் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம இளமதியும் இளமதியோட அப்பாவும் பேசிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த தப்பை வந்து பரம எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான், ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இளமதியும் அவங்க அப்பாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு பரமனை வெளியில் எடுக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற இளமதியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இளமதியும் இளமதியோட அப்பாவையும் வீட்டுக்குள்ளாரையே விட்டு பூட்டி விட்டு வெளியில போயிடுறாங்க. இப்போ அவங்களாலையும் போலீஸ் ஸ்டேஷன் போக முடியல. போலீஸ் ஸ்டேஷன் போனால் என்ன பழிய போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு பொண்ணுகிட்ட இருந்து பணத்தை திருடி இருக்கான் பரம அப்படிங்கிற மாதிரி பழிய போடுறாங்க. அதுக்காக பொய் சாட்சியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணும் இவன் தான் என்கிட்ட இருந்து பணத்தை திருடிக்கிட்டு ஓடின மாதிரியும் லோன் பணம் அப்படின்னு சொல்லி லோன் கொடுத்தவரும் அதை பார்த்தாரு அப்படின்னு லோன் கொடுத்த மேனேஜரை கூட்டிகிட்டு வந்து அவரையும் பொய் சாட்சி சொல்ல வைக்கிறாங்க. இதுல இருந்து பரம எப்படி தப்பி பாப்பல? கண்டிப்பா இளமதியும் இளமதியோட அப்பாவும் வந்து தான் பரமனை காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.